அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் 21. சொர்க்கவாசிகள் யார் என்பதை தெளிவாக நம்ம இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறுகிறார்கள், சொர்க்கவாசிகள் யார் என்று உங்களுக்கு நான் தெரிவிக்கவா? அவர்கள் மக்களின் பார்வையில் பலகீனமானவர்கள், பணிவானவர்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹுவின் மேல் ஆணையிட்டு எதையேனும் கூறுவார்கள் ஆனால் அல்லாஹ் அதை அவ்வாறே நிறைவேற்றி வைப்பான், அப்படியே அதை நிறைவேற்றி வைப்பான். இதை போலவே நரகவாசிகள் யார் என்று உங்களுக்கு நான் தெரிவிக்கவா என்று கேட்டுவிட்டு கூறுகிறார்கள், அவர்கள் இரக்கமற்றவர்கள். இந்த இஸ்ரேலிய யூதர்களைப் போல அவர்கள் இரக்கமற்றவர்கள். அதிகமாக சாப்பிட்டு உடல் கொழுத்தவர்கள், தற்பெருமை கொள்வோர் ஆகிய அவர்கள்தான் நரகவாசிகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நீங்கள் புகாரில் 4918 ஆகிய ஹதீஸில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை தெரிய கொண்டுங்க, அவர்கள் அல்லாஹுவின் மேல் ஆணையிட்டு எதையேனும் கூறுவார்களானால் யாரே சொர்க்கவாசிகள், அல்லாஹ் அதை அவ்வாறே நிறைவேற்றி வைப்பான். நரகவாசிகள் யார்? அவர்கள் இரக்கமற்றவர்கள், அதிகமாக சாப்பிட்டு உடல் கொழுத்தவர்கள், தற்பெருமை கொள்பவர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும். அவர்களே வெற்றி பெற்றோர். தம்மிடம் தெளிவான சான்றுகள் வந்ததன் பின்பு முரண்பட்டு அதிலிருந்து பிரிந்து விட்டோரை போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி யாரு உண்மையை புறக்கணித்து சத்தியத்தை நிராகரித்து விட்டு பிரிந்து விட்டார்களோ அவர்களுக்கே கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 103, 104 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவைகளெல்லாம் அல்லாஹ்வின் வசனங்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகள். எனவே இவைகளை சரியாக உள்வாங்கி புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட முயற்சி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ்.